தமிழக சட்டப்பேரவைக்கு வரும் மே மாதம் பதினாறாம் தேதி தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் அ.இ.அ.தி.மு.க பொதுச் செயலாளரும் முதலமைச்சருமான செல்வி ஜெயலலிதா அறிவுரையின் பேரில் கழகத்தின் அனைத்து அமைப்புகளும் தீவிர தேர்தல் பிரச்சார பணிகளில் ஈடுபட்டு வருகின்றனர். சென்னை மெரீனாவில் நடைபெற்ற Amma My Leader நிகழ்ச்சியில் பங்கேற்ற இளம் தலைமுறையினர் முதலமைச்சர் மீண்டும் தமிழக அரசின் தலைமையை ஏற்கும் வகையில் தீவிர பிரச்சாரம் மேற்கொள்ள உள்ளதாக சபதம் ஏற்றுக்கொண்டனர். தமிழகம், புதுச்சேரி, கேரளா ஆகிய மாநிலங்களில் வரும் மே மாதம் பதினாறாம் தேதி ஒரே கட்டமாக சட்டப்பேரவை தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் தமிழகத்தில் உள்ள இருநூற்றி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் இளைஞர்களை உள்ளடக்கிய வாக்காளர்களிடம் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் சாதனைகளை எடுத்துரைத்து அ.இ.அ.தி.மு.க நிர்வாகிகள், தொண்டர்கள் மற்றும் கழகத்தின் பல்வேறு அமைப்புகளைச் சேர்ந்த ஏராளமானோர் தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டு வருகின்றனர். இதனிடையே சென்னை மெரினா கடற்கரையில் Amma My Leader என்ற தலைப்பில் நடைபெற்ற பிரச்சார நிகழ்ச்சியில் இளைஞர்கள், இளம்பெண்கள் மற்றும் பல்வேறு தனியார் நிறுவனங்களில் பணியாற்றி வரும் இளம் தலைமுறையினர் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் கல்வி, சுகாதாரம், தொழில் உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா புரிந்துள்ள சாதனைகளை பொதுமக்களிடம் விளக்கி கூறினர். முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவை தங்களின் தலைவராக ஏற்றுக்கொண்டுள்ள கோடிக்கணக்கான இளைஞர்கள் மீண்டும் அவரின் தலைமையில் தமிழக அரசு அமையும் வகையில் வரும் சட்டமன்ற தேர்தலில் அ.இ.அ.தி.மு.க.வுக்கு ஆதரவாக தீவிர பிரச்சாரம் மேற்கொள்ள வேண்டும் என்று வலியுறுத்தப்பட்டது. இக்கூட்டத்தில் இசைக்கருவிகள் இல்லாமல் அரங்கேற்றப்பட்ட இசை நிகழ்ச்சி பொதுமக்களை வெகுவாக கவர்ந்தது.